வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம சேனல் யாராவது புதுசா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கனை தட்டிட்டுருங்க. நம்ம வந்து இப்போ எங்கே வந்துரும் பார்த்தீங்கன்னா, சீமாபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம கொசஸ்தலை ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீஞ்சூர் டு வண்டலூர் போகக்கூடிய அந்த பைபாஸ் கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொசஸ்தலை ஆறு வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேமில் வந்து நீர்வீழ்ச்சி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் அந்த இடத்துக்கு தான் போய் உங்களுக்கு வீடியோ வந்து நான் எடுத்து உங்களுக்கு போட போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம அதை விசிட் பண்ணி பாருங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடிய வழிங்க அது அந்த டேமுக்கு. அதாவது பைபாஸ்லேருந்து நம்ம ரெடில் சைட்லேருந்து வந்தால் ஷார்ட்கட் ஒன்று இருக்குது, ரைட்டில் சர்வீஸ் ரோடு ஆப்போசிட்ல ஏறிட்டு போகக்கூடிய ஒரு வழி இது. அந்த வழியாக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேமுக்கு வந்து போயிட்டுருக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீமாவரம் டேமுக்கு வந்தாச்சு. பின்னால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டேம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. அதாவது மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி. சண்டே டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வருவாங்க. தண்ணி வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. அதாவது நிறைய பேர் இந்த 30 கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே டைம்னா இந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இந்த மாதிரி டைமிங்ல வந்து யார் யாரெல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்களாம் கொஞ்சம் கிளம்பி வந்து கொஞ்ச நேரம் ஜாலியாக குளிச்சுட்டு எல்லாரும் போய்டும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆசை இருந்தால் மறக்காம சீக்கிரமா எல்லாருமே கிளம்பி பைக் எடுத்துட்டு எல்லாருமே வந்துருங்க. இந்த கொசஸ்தலை ஆத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விடும்போது வந்து நம்ம இந்த இடத்துல நிற்கவே முடியாது. இப்போ இந்த இடம்லாம் பாருங்க, இந்த இடம்லாம் காட்டு, இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வந்து சுத்தமா இல்லை. அதாவது நார்மலான தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதே நம்ம இந்த இடத்த வந்து பூண்டேரியிலோ எங்கேயாச்சும் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து நிக்கிறோம் தெரியுமா, இது ஃபுல்லாவே தண்ணியா இருக்கும். இந்த பிள்ளை மரம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுல இந்த கரை மட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்கும். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கரை உடச்சிட்டே தண்ணி போகும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான ப்ரெஷர்ல வந்து தண்ணி வந்து போயிட்டு இருக்கும். பின்னால பாருங்க எவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த இடத்துல மேலெல்லாம் பாருங்க, அந்த டேம் மேல வந்து நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. அந்த சைடு தான் மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ இல்லை. அதாவது மீஞ்சூர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு தான் இருக்கு. அந்த சைடுல வரக்கூடிய மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வாங்க அப்படியே தண்ணியில போயிட்டு கொஞ்ச நேரம் ஆட்டம் போடலாம் வாங்க. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேடா இருக்கும். இந்த இடம் அப்படியே அதாவது நம்ம வண்டி ஒரு அளவுக்கு மேலே ஏறுற மாரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன ரோடு மாரி வந்து போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வண்டி கிண்டி எதுவுமே போகாது. மேல பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் கரை தெரியுமா, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி போகும். அந்த டேம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து போயிட்டு இருக்கும். பாருங்க எவ்வளவு அளவுக்கு இந்த இடமே வந்து அரிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த அணைக்கட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் தரையால வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 10 அடிக்கு வந்து கிட்ட போட்டிருக்காங்க. அதாவது இந்த பைபாஸ் இல்லாத போது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சுத்தி இருக்கிற மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாதையில தான் வந்து போயிட்டு இருப்பாங்க. கார்லயும் சரி பைக்லயும் சரி இந்த ஒரு பாதையில தான் எல்லாருமே போறோம். நாங்க கூட இந்த சைடு தான் போவோம். இந்த சைடு இந்த அணைக்கட்டுக்கு இந்த பிரிட்ஜுக்கு இன்னாண்ட சைடு இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூருக்கு போகும்போது இந்த ஒரு இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சூஸ் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஆனா வேற ஒரு ரோடும் சரி ஒரு பிரிட்ஜும் சரி நம்மளுக்கு இந்த ஆற்றை கடக்க வந்து எங்களால வேற இடம் கிடையாது. அதனால இந்த ஒரு இடத்த தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். இப்போ வந்து இந்த பைபாஸ் வந்ததுனால எங்களுக்கு எல்லாம் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. வாங்க உள்ள தண்ணியில போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இந்த ஆற்று ஓரமா இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்ணியை தான் குடிக்கிறதுக்கும் சரி விவசாயத்துக்கும் சரி நிறைய பேர் இந்த ஒரு தண்ணியை நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சரி, நிறைய பேர் இந்த ஒரு தண்ணி நம்பி தான் இருப்பாங்க. எப்படி இருக்கு பாருங்க, கண்ணாடி மாரி இருக்குங்க தண்ணி, மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க இது எங்க இடத்துல வந்து. ஏங்க தண்ணி வந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கூமாப்பட்டியே தோத்துருங்க இந்த நம்ம ஊரு தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா. அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து அவ்வளவு ஒரு கிளியரா எந்த ஒரு ரெஸ்ட் இல்லாம அவ்வளவு சூப்பரா வந்து தண்ணி போயிட்டு இருக்குங்க. எவ்வளவு மக்கள் தெரியுமா இங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடமே வந்து ஃபுல்லா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து இந்த இடத்த வந்து அவ்வளவு ஜாலியா சின்ன பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இப்ப கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. சின்ன பசங்களை வந்து யாருமே கூட்டின்னு வராதீங்க. ஏன்னா சின்ன பசங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டெப்பு கொஞ்சம் நடந்து போகும்போது வந்து பாசிங்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, வழிகிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரியவங்க எல்லாருமே வரலாம். 18 வயசு மேல இருக்கவங்க எல்லா பசங்களுமே வந்து பாத்தீங்கன்னா லேடிஸுங்களும் சரி பசங்களும் சரி எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. மேக்சிமம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காரு பைக்கு எது வச்சுட்டாலும் சரி ஒண்ணுமா வெயிட் பண்ண போறீங்க, எல்லாருமே கிளம்பி வாங்க. எவ்வளவு தண்ணி பாருங்க, எவ்வளவு ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு பாருங்க. இது தண்ணி உள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் உட்காந்தீங்கன்னா அந்த தண்ணி உங்க மேலவே வந்து படாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரா இருக்குங்க. அருமையான தண்ணி போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. ரெட்ஹில்ஸ் பைபாஸ் வழியா நம்ம வந்தோம்னா சீமாபுரம்ல வந்து இதோட என்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அணைக்கட்டுக்கா இப்படி படிக்கட்டு வழியா கீழே இறங்கிடலாம். அதே நீங்க மீஞ்சூர் வழியா வரணும்னா அது தெரியுது பாத்தீங்களா, மக்கள் அங்க இருக்காங்க பாத்தீங்களா நிறைய பேர். அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூர் வழியா வந்து அங்கேயும் படிக்கட்டு இருக்கு, அந்த இடத்துல இறங்கலாம். அந்த சைடு கரையோரமா வந்து பாத்தீங்கன்னா தடமும் இருக்கு. நீங்க அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ரோடு வழியாக கீழே வந்துடலாம். நம்ம வாங்க அப்படியே இந்த படிக்கட்டு வழியா கீழே போகலாம். இந்த இடத்துல இருந்து வந்து இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ரொம்ப கூட்டம், நிறைய கூட்டம் வருது. இந்த டேம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி அந்த சைடு ஸ்டெப்பு வந்து இருக்குங்க. ஒரு 15 ஸ்டெப்பு கிட்ட இந்த இடத்துல இருக்கு. நீங்க ரொம்ப சேஃப்டியா தான் இருக்கும். தண்ணி பாஸ்டா வந்து வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்க உங்களால வந்து இறங்கவே முடியாது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா மேலேயே இருக்கும். அப்படியே பொறுமையா வா, பொறுமையா வா. எப்படி பார்த்தாலும் இந்த டேமுக்கு மேலே வந்து தண்ணி வந்து ஒரு 3 அடிக்கு மேலதான் தண்ணி வந்து போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்குங்க இல்லையா, அதுல இருந்து இந்த டேமுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 4 அடி 3 அடிக்கு மேல வந்து தண்ணி வந்து போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பாஸ்டாவும் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல வந்து நிக்கிறதும் சேஃப்டி கிடையாது, நடந்து போறதும் சேஃப்டி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு சேஃப்டின்னு நான் சொல்லலாம். ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் சேஃப்டி கிடையாது. நான் அதுதான் சொல்லுவேன், சின்ன குழந்தைங்க யாருமே இட்டுன்னு வராதீங்க. வாங்க, குளிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையா வந்தேன். இன்னைக்கு வந்து நம்மளால குளிக்க முடியல. சின்ன வேலை ஒண்ணு இருக்கு, அதனால சரி இப்போ போனோம். அடுத்த வாட்டி நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களா கூட வந்தோம்னா கண்டிப்பா நாங்க இந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு உங்களுக்கும் ஒரு வீடியோ வந்து, நிறைய பேர் நாங்க ஃப்ரெண்டுங்க சண்டே டைம் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து நான் பெரிய வீடியோவா ஒன்று போடுவேன். அன்னைக்கு வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. உள்ள வரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பைக்கில் வருவாங்க, கார்ல வருவாங்க, சொல்ல முடியாது, பஸ்ல கூட வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிக்க கூட முடியாது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பைக் இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்த பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அதெல்லாம் பைக்கு அண்டு கார் எது வந்தாலும் சரி, உங்களுக்கு காரு பைக் இல்லையா, ட்ரெயின் ரூட் இருந்தா மீஞ்சூர் வந்துருங்க, பஸ் ரூட் இருந்தா மீஞ்சூர் வந்துருங்க. அங்க வந்துட்டு நீங்க ஒரு ஆட்டோல கேட்டா கூட நீங்க இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மினி ஐலாண்டுன்னா சொல்லலாம். இந்த இடத்த வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போயிடலாம். அதாவது இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு போறதுக்கு வந்து மனசே இருக்காது, மறுபடியும் இந்த இடத்துக்கு வரணும்னு தான் தோணும். அதாவது ரொம்ப நாள் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மினி ஒரு ஐலாண்டு மாரி உங்களுக்கு தெரியாது. அதாவது வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து தரமட்டமா தான் இருக்கும், தண்ணியே சுத்தமாவே இருக்காது. அதான் சீக்கிரமா எல்லாருமே கிளம்பி இந்த ஒரு 10 நாள்ல கிளம்பி இந்த இடத்துக்கு வந்துருங்க. நம்ம சேனலை மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்த வாட்டி நான் இதோட பெரிய வீடியோ வந்து உங்களுக்கு நான் இந்த இடத்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.